Darul Islam உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த சீசன் முழுக்க வந்து கேள்வி எல்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கும். அது இல்லாமல் சில நாட்கள் கேள்வி இல்லாமல் இருக்கும். அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ஏழு மணிக்கு பிறகு மதரசா பிள்ளைங்களுக்கு ஓதி கொடுக்க வேண்டிய வேலை இருக்குது. அது அது இல்லாமல் மக்ரிப் தொழுகை முடிஞ்ச உடனே ஏழு மணிக்கு நம்ம வீடியோ போடுறோன்னா அதுக்கு முன்னாடியே வந்து இந்த இடத்துல மாற்றார் சகோதரர்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்து இந்த இடத்துல இருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் ஓதி கொடுக்க வேண்டிய கட்டாயம், அதனாலேயும் லேட் ஆகிடுது சில நேரத்தில் வீடியோ. அது இல்லாமல் நம்ம ஹதீஸ் தேடும்போது தகவல் கிடைக்கிறதில்ல, தகவல் கிடைக்கும்போது ஹதீஸ் கிடைக்கிறதில்ல. இதுவும் ஒரு காரணம். இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த சீசன்லேருந்து இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா வந்து தாய்மார்கள், சில தாய்மார்கள் அவங்க வீட்டு வேலை விட்டுட்டு நம்ம வீடியோக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஏன் முதல்ல பதில் சொன்னால் அதில் ஒரு நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆர்வத்துக்காக அல்ஹம்துலில்லாஹ் பதில் சொல்கிறாங்க. அவங்களுடைய நேரத்தை பார்த்தும் நம்ம இது மாதிரி வீடியோ வந்து நேரம் இல்லாமல் போடுறதும் தப்பு தான் ஒரு கட்டத்தில். அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த சீசன்லேருந்து நான் அதை சரி பண்ணிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.